ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட வரமொன்றை தர வந்தேன். இறுதி வாய்ப்பு பெற்றுக்கொள், அலட்சியப்படுத்தாதே. ஒரு முறை யோசித்துப்பார். என்னிடம் சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய்? நான் உன் கையை பிடித்து விட்டேன், ஆனால் நீ இன்னும் பிடித்து கொள்வதற்கு தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு இரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. நீ யாரிடமும் சண்டையிட வேண்டாம். சற்று பொறுமையாக இரு. உனக்கான நேரம் கூடிய விரைவில் வரும். உன் சார்பாக அவர்களுக்கு நான் பதில் கூறுவேன். நீ அவர்களிடம் எதுவுமே பேச வேண்டாம். எந்த நொடியிலும் வாழ்க்கை நிலை மாறும். அதனால் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாதே. கவலையை விடு. காலம் உன்னை மகிழ்விக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் துயரங்களை துடைக்க நான் இருக்கும்போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய்? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு. மனிதர்கள் கொடுப்பது தற்காலிகமான தீர்வுதான், ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வறுமையெல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இருந்தால் மட்டும் புன்னகைப்பதில்லை வாழ்க்கை, இல்லாத போதும் புன்னகைப்பதே வாழ்க்கை. வாழ்க்கை எப்போது எப்படி மாறுமென இங்கு யாருக்குமே தெரியாது. காயப்பட்டு கற்கும் பாடங்களே காலம் முழுவதும் உன் நினைவில் இருக்கும், உறுதியையும் கொடுக்கும். கலங்காதே. இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை, இல்லாததை தேடித்தான் பயணிக்கின்றார்கள். இருப்பதோடு வாழ். உனக்கு வர வேண்டியது வந்தே தீரும். இழந்ததை விட்டு விடு. மிச்சம் என்ன இருக்கின்றது என்பதை அதிலிருந்து தொடங்கு. இன்னும் இருக்கின்றது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு. வலிக்கும் இதயமும் வடிக்கும் கண்ணீரும் ஓர் நாள் நிச்சயமாக மாறும். உழைக்கும் எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் இருந்தால் என்றும் மறக்கக்கூடாத இரண்டு விடயங்கள். மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது, மற்றவர் சிரிக்கும்படியும் வாழக்கூடாது. உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாற்றித் தருவேன். நடுவழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் இவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை.
உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை உன்னை எந்த கெட்டதும் நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். உன் நம்பிக்கைக்கு நான் தரும் பரிசுதான் இது. உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை. இதை நினைவில் கொள். என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். நீ எதற்குமே கலங்காதே. உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உனக்கு உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தனிமை வெறுப்பை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியாது என்று உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன்மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னுடன் இருக்கின்றான் என்று நம்பிக்கையாக இரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களைகட்டப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகின்றாய். உன்னை கண்கலங்க விட மாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்வேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் உனக்கு துணை இருப்பேன். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைத்தால் போதும். ஒரு முறை என்னை அழைத்தால் போதும், அந்த இடத்திற்கு நான் ஓடோடி வருவேன். இப்போது உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமில்லாதவை. எனவே கவலை வேண்டாம். அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக என்று எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடம் இருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாக நம்பிக்கையோடு இரு. உன் பிரச்சனை தீர்ந்தது, பயப்படாதே. உனக்கு இருக்கும் பிரச்சனையில் இருந்து வழிவரும் மார்க்கத்தை நான் கூறுகின்றேன். இரு மங்களங்கள் உன்னை தேடி வரும். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெறச் செய்வேன். அனைத்தும் நடக்கும் போது நடக்கும், அவசரப்படாதே. காயும் கனிந்து சுவை தருவதற்கு தகுந்த காலம் வேண்டும். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருப்பினும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும்.
தவறு செய்தவர்கள் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை. தன் தவறை ஒப்புக்கொள்ளாதவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர். கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறவாதே. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், ஆயிரம் முறை என்னை நீ வசைபாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், எத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பதுதான். காக்க வைக்கின்றேன் அல்லவா, நம்பியிரு. நானே உனக்கானதை தருவேன், கலங்காதே. நான் என்றும் உனக்கு துணை இருக்கின்றேன். அடுத்தவர்களின் மனதையும் புரிந்து கொள்ள பாருங்கள். நாம் நினைப்பது மட்டுமே சரியென்று நினைத்து ஒருபோதும் செயல்படாதே. காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் ஒரு உரிய நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நம்மை எதுவும் நடக்கப் போவதில்லை. யாரும் ஒரு விடயத்தை தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லது ஆகட்டும் கெட்டது ஆகட்டும், அது அவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் பலன்தான் என்பதை எப்போது அவர்கள் புரிந்து கொள்கின்றார்களோ அப்போதுதான் அவர்கள் வாழ்க்கையை முழுவதுமாக உணர்வார்கள். குருவிடம் நீ அடைக்கலம் புகுந்து விட்டால் உன்னுடைய தேகம் கூட குருவிற்கு சொந்தமாகி விடுகின்றது. அதன் பிறகு குருவிற்கு சொந்தமான தேகத்தை குருவின் சேவையில் ஈடுபட வைக்கின்றேன் என்ற எண்ணத்துடன் செயல்படுவதே உண்மையான குரு சேவை. கடவுள் சேவையும் அதுவே. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். அது புரியாமல் கேட்பவற்றையெல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்சநிலையை அடைந்து விடலாம் என்று எண்ணுகின்றாய். அது சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்க்க கூட உனக்கு நேரமில்லை. எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளித்தோற்றத்தை மட்டும் வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டு இருக்கின்றாயே. நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை. ஆனால் அது நிராசையாகிவிட்டால் நீ மனமுடைந்து போவதை என்னால் தாங்க முடியாது. என்னை நினைத்து நிதானமாக செயற்படு. உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கின்றது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கின்றது.
சண்டையில் நீ என்மேல் கொண்ட தாயின் உரிமை இருக்கின்றது. அடம் பிடிக்கும் போது உனக்கான பக்குவத்தை நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்று உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு உன் அனைத்துமாய் விளங்கும் எனக்கு உள்ளது. இதற்காக உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அதை தாண்டி என்மேல் கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை நல்வழியில் கொண்டு செல்வதற்காக என்பதை புரிந்து கொள். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு என்றும் நான் துணையிருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். நீ வைரக்கல் உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளியைப் போல வீசுவே. நான் உன்னை இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். என் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் நான் நாவில் தோன்றும் சொற்களின் பேரொளியை நீ பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என்றும் என்னை அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு என் அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் நான் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வும் உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு கிடைக்கும். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பேருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நான் இருக்கின்றேன் உனக்கு. உலகமே தோற்பாய் என்று கூறினாலும் முதலில் உன்னை நீ நம்பு. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டி கொடுத்துவிடும். உன்னிடம் மாறுவேடம் போடும் நபர்களிடம் கொஞ்சம் விலகியே இரு. நடப்பதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். என்னை அழைத்தாயோ உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உடனே அனைத்தும் உனக்கு நன்மையாகவே நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.